நெல்லுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலையில் குவிண்டாலுக்கு 69 ரூபாய் அதிகரிப்பு- நடுவண் அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல். தங்க நகைக்கடன் விதிகளை மறுபரிசீலனை செய்யக்கோரி நடுவண் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம். அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கில் ஞானசேகரன் குற்றவாளி என தீர்ப்பு- தண்டனை விவரம் ஜூன் 2ம் தேதி அறிவிப்பு. அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமை வழக்கில் குற்றவாளிக்கு துணை போனவர்களையும் தண்டிக்க அன்புமணி வலியுறுத்தல். கடந்த 4ஆம் தேதி தொடங்கிய கத்திரி வெயில் இன்றுடன் விடைபெற்றது. வெப்பத்தின் தாக்கம் அதிகரிக்காததால் பொதுமக்கள் நிம்மதி. மாநிலங்களவை தேர்தலில் போட்டியிடும் திமுக வேட்பாளர்கள் அறிவிப்பு. அதிமுக வேட்பாளர்கள் குறித்து எடப்பாடி பழனிசாமி நாளை ஆலோசனை. சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக ராஜஸ்தான் நீதிபதி எம். ஸ்ரீவஸ்தவாவை நியமிக்க உச்சநீதிமன்ற கொலிஜியம் பரிந்துரை. தமிழில் இருந்து கன்னடம் தோன்றியது என நடிகர் கமல்ஹாசன் கூறியதற்கு சித்தராமையா கண்டனம். பெங்களூரு உள்ளிட்ட இடங்களில் போராட்டம். சேலம் மாவட்டம் தம்மம்பட்டியில் விறுவிறுப்பாக நடைபெற்ற சல்லிக்கட்டு போட்டி. வெற்றி பெற்றவர்களுக்கு உடனுக்குடன் பரிசு. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த 24 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என தகவல்.